பெருமாளுக்கு உகந்தது பேசிக்காவே. திருவாதிரை சிவனுக்கு உகந்தது, திருவோணம் பெருமாளுக்கு உகந்தது. அந்த நட்சத்திரத்தில் பிறந்த நாம் எப்படி இருப்போம்? திருவோண நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் என்ன? சாதாரணமாக திரேகம், திட திரேகத்தை உடையவர்கள், திறமைசாலிகள் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அவன் பார்த்தேன்னா கரெக்டாக பேசுவான்பா அப்படின்வாங்க. திறமைசாலிகள், ரொம்ப பர்ஃபெக்டாக பேசக்கூடிய குணம் கொண்டவர்கள், தனவான்கள், அதிகமாக தர்ம சிந்தனை உள்ளவர்கள். சில சில சந்தர்ப்பத்தில் கொஞ்சம் அல்ப குணம் இருக்கும். ஆப்போசிட் செக்ஸை பார்க்கச்சே கொஞ்சம் மனசுக்குள்ளே அந்த காம குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் பெரியவர்களிடம் ரொம்ப பக்தி கொண்டவர்கள். திருவோண நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு பெரியவர்கள்ட்ட நல்ல பக்தி இருக்கும். இந்த நார்த் இந்தியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து காலில் வந்து கும்பிடுறது, சேவிக்கிறது எல்லாம் அதிகமாக இருக்கும். நண்பர்கள் எப்பயுமே கொஞ்சம் கூடவே ஒரு 2 பேர் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். நண்பர்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள், நம்ம எப்பயுமே 4 பேர் ஆஹா ஓஹோ அப்படின்னா ஒரு பந்து மித்திரர்கள் அவங்க கூட இருந்தால் ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கக்கூடியவர்கள். இவங்க வந்து அதிக பொது காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள். கோவிலில் கும்பாபிஷேகம்னா முன்னாடி நிற்பான், இல்லை ஒரு பக்கத்தில் ஒரு பந்தல் ஏதாவது போடணுமா அதுக்கு முன்னாடி நிற்பான். பொது காரியங்களில் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்கள், நல்ல செல்வாக்குடன் இருப்பதற்கு ஆசை கொண்டவர்கள். நிலம், வீடு, மாடு இப்படி செல்வாக்கோடு திகழ்பவர்கள் அவர்கள், உத்தமர்களாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்த வந்து ஒன்று சொல்லிடக்கூடாது. அதே சமயத்தில் மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். சில பேர் கொஞ்சம் ஓவராக புரிஞ்சுட்டுருவாங்க. நம்ம இதில் வடிவேலு புரிஞ்சுக்கிறானே அந்த மாதிரி சில சந்தர்ப்பங்கள் அது மைனஸாகவும் இருக்கும். பார்க்கலாம் என்னென்ன எப்படி மைனஸ் இருக்கும் என்னன்ட்டு. அந்த மாதிரி மற்றவர்களை நல்ல விதமாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். அவன் ஏதாவது மனசுக்குள்ளே திங்க் பண்ணான்னாட்டே அவன் பார்வையே சரியில்லைடா, எனக்கு என்னமோ அவன் பார்க்குற பார்வை சரியில்லை அப்படின்னு அவனை பற்றி எடை போடக்கூடியவர்கள்.